ஆ? இரு ஒரு நிமிஷம், இரு, ஒரு நிமிஷம். கரெக்டா.
என்ன பேச்சு போட்டி எல்லாத்துக்கும் தலைவர் அவர் தான்.
இங்க பாரு. என்னை நான் வகுப்பா, இரு, நான் அடிக்கடி வகுப்புல சொல்லுவேன், வகுப்பாசிரியராக சொல்றேன். 7ஆம் கிளாஸ்ல பொம்பளை பிள்ளைகள்ல வேகமா விரைவாக வேலை செய்யக்கூடிய ஒரே ஆளு, கொடுக்கப்பட்ட விஷயங்களை டக்கு டக்குன்னு செய்யறது சின்னம்மாள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எல்லாம் கைதட்டு.
ஏய் கவனி,
இங்கிலீஷ்ல ஸ்பீச்.
ஹரிச்செல்வம்
அன்னைக்கே அப்ப சுட சுட எழுதி அப்படியே படிச்சுட்டு அழுதுகிட்டே படிச்சுட்டு.
அப்படியே படிச்சுட்டு போய் வந்திருக்கான் அன்னைக்கே. இன்னொரு விஷயம், ஹரிச்செல்வத்திட்ட வந்து ஒரு குணம் இருக்கு. ஒரு போட்டி அப்படின்னு வந்துட்டாலே நேர வந்து நிற்பான். சார் எழுதி கொடுங்க, அதை செய்கிறேன் அப்படிங்கிற ஆர்வத்தோடு இருக்க பையன். இவங்கெல்லாம் உங்களுக்கு ரோல் மாடல் மாதிரி. சரியா? ஆறாவது நீங்களும் 6, 7, 8 எல்லாருமே தான். முக்கியமாக எட்டாப்புக்காரன் இது வரைக்கும் ஒன்றுமே வாங்கலை, வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. போகலாம். மதுபாலா, மதுபாலா கவிதை, தமிழ் கவிதையை வந்து மதுபாலா வந்து பரிசினை இப்போ
எழுதுனியா சொன்னியா? கவிதை எழுது, கவிதை சரியா?
மதுபாலாட்ட ஒரு நிமிஷம் தடுப்பா. மதுபாலாட்ட வந்து ஒருவேளை உன்னைய வந்து அவங்க வந்து பேச சொல்லலாம்ப்பா, அதுக்கும் தயாராகிக்கன்னு சொல்லிட்டேன். போன தடவை பள்ளி அளவில் நடந்த அந்த கவிதை போட்டியில் அந்த உச்சரிப்பு, அந்த பாவனை இதெல்லாம் மதுபாலாட்ட இருந்துச்சு. மதுபாலா வந்து கவிதையில் படிப்புனாலும் சரி, நேற்றே சொல்லிட்டேன், படிப்பு நடிப்பாற்றல் இருக்குது, படிப்பாற்றல் இருக்குது, தலைமை பண்பு இருக்குது, கொடுத்த வேலையை செய்கிற நற்பண்புகள் எல்லாமே மதுபாலாட்ட இருக்குது. புரியுதா? அது மாதிரி நீங்களும் பரிசுகளை வாங்க வேண்டும். ஒரு சிலருக்கு வந்து நம்மளாம் வாங்கலைங்கிறது வந்து முகத்திலே தெரியுது. அடுத்தும் கலை திருவிழா வருது. மகாலட்சுமி வந்து நம்ம எதில் வரக்கூடிய ஆள், வந்திருக்க வேண்டிய ஆள். சரி போகலாம். அடுத்ததாக நித்யா வாப்பா. நித்யா ஓடியா ஓடியா ஒன்னாடி நாக்கு சொல்லுங்க டீச்சர். இல்ல மூன்றாவது பரிசை பெற்றிருக்காங்க. நேரம் பின்னாடி நித்யா. நித்யா கவனி வச்சுட்டு வேணாம். நித்யா வந்து இன்னும் மனசை புவிய வச்சு நல்லா எயித்துக்கார பொண்ணு மாதிரி பெரிய பொண்ணு மாதிரி இருந்து இன்னும் பல வெற்றிகளை பெறணுங்கிறது நித்யாவுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த வினாடி வினால நம்ம இரண்டாவது இடத்தையோ இல்ல முதல் இடத்தை கூட பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, தவற விட்டுட்டாங்க.
அப்படியே.
புரியுதா? அதை திருத்தி கொண்டு முதல் இடத்துக்கு போனாத்தே அடுத்தடுத்து நம்ம உயர முடியும் என்பதை அவங்களோட இணையாக விளையாண்ட ஜோதி பாப்பா ஜோதிக்கு கதை கூறுதலில் கிடைக்க வேண்டியது அது எப்படி கிடைக்காம போச்சுன்னு தெரியல. போலாம், நீங்க போலாம். அடுத்து மீண்டும் மதுபாலா ஒடியாப்பா. மதுபாலா ஹரிச்செல்வம் மூன்றாம் இடம் 6-7ல. சிவரஞ்சினி பாவம், சிவரஞ்சனி நொந்தே உயிரம்.
சிவரஞ்சனி அதானே
ஒடியாப்பா
இதுலயாவது வரணும்ல.
அப்பா நல்லா கேட்டுக்க, 8ஆம் வகுப்பை விட 6-7ல வினாடி வினால சிறப்பாக செஞ்சாங்க. அதுக்கு சாட்சி நாங்க. மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நேற்று அறிவிக்கப்படாத ஒரு பரிசு ஒன்று இருக்கு. மூன்றாம் இடத்துல வந்து நம்ம பேர ஜோதிக்கு தெரியும், காலையில சொல்லிட்டு எந்திரிச்சு வா வா வா. இங்கிலீஷ்ல வந்து ஒரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கு. எதுல பிடிச்சிருக்கப்பா? பொயட்ரியில பிடிச்சிருக்கு. அது நேற்று நம்ம அறிவிக்கல. அந்த உனக்கும் வாழ்த்துக்கள். சரி எப்பா, அப்ப பரிசு நம்ம வாங்குறப்ப நம்மளே வாங்கின மாதிரி மகிழ்ச்சி கொள்றோம்ல, நம்மளாம்.